Thamizha Thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். அறம் படத்தினுடைய periyar விருது பெற்ற கோபி periyar விருதை periyar திடலில் கொண்டு சென்று யாருக்கும் தெரியாமல் உங்களுடைய விருதுகளும் நீங்களும் பெரியாரை சிறுமைப்படுத்தி விட்டீர்கள் என்ற பெரும் கோபத்தோடு அந்த விருது திருப்பி ஒப்படைக்கப்படுகிறது. இது உண்மையாகவே periyar தொண்டர்களுக்கு ஒரு வேதனையான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஒரு தலித் இளைஞன், சமூக அக்கறையுள்ள இளைஞன், விடுதலை சிறுத்தையினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர், periyar விருது பெற்ற இந்த இளைஞன் periyar விருதை நான் திருப்பி ஒப்படைக்கிறேன் என்று சொல்லுவதும் ஒன்றுதான், தூக்கி எறிகிறேன் என்று சொல்லுவதும் ஒன்றுதான். காரணம், இந்த திராவிட இயக்கத்தின் மீது மிக பெரும் கோபத்தோடு அந்த periyar விருதை வீசி எறிகிறார். இதை திமுக அதை பற்றி கவலைப்படுவதில்லை, கவலைப்படுவதற்கும் நேரமில்லை. வீரமணி அதையெல்லாம் தாண்டி போய்விட்டார். சின்ன பொண்ணு மதிவதனி, பெரிய அம்மையார் அருள்மொழி, இப்படி பல பேரும் திமுகவை தூக்கி பிடிப்பதா தன்னுடைய வாழ்நாள் சாதனை. பெரியாரை காட்டி கொடுத்த, பெரியாரை சிறுமைப்படுத்தி, பெரியாரை சீமான் முகத்திரையை கிழித்து எறிந்த பொழுது இந்த நாட்டிலே எந்த விதமான போராட்டமும் புரட்சியும் ஏற்பட்டு விடவில்லை. பகத்சிங்கை பஞ்சாபிலே தூக்கி எறிய முடியாது. பெரிய பெரியாரை எப்படி தூக்கி எறிகிறார்களோ திராவிட இயக்கங்கள், பெரியாரை நீங்கள் உண்மையாகவே பெரியாரை பெருமைப்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் கன்னியாகுமரியிலே வள்ளுவனுக்கு சிலைக்கு பக்கத்திலே பெரியாருடைய தொண்ணூற்றி ஐந்து அடி உய உயரம் சிலை நிறுவப்பட்டிருக்க வேண்டும். periyar தமிழ்நாடுகளிலே கண்ணாடி கூண்டுக்குள்ள நிறுத்தி வைக்கப்படுவதுதான் periyar இயக்கமா? பெரியாரை அண்ணாதுரையும் கருணாநிதியும் தூக்கி எறிந்து பல ஆண்டு காலம் ஆகிவிட்டது. பெரியாருடைய சிலை periyar மண் என்று சொல்லுகிற இந்த மண்ணிலே வீரமணியும் தொண்ணூற்றி ஐந்து அடி சிலை வைக்கப்படவில்லை. கருணாநிதி கும்பலம், கருணா கும்பலம் பெரிய பெரியாருடைய சிலையை வைக்க விரும்பவில்லை. காரணம், பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங்பரிபா, ஆர்எஸ்எஸ், பார்ப்பன பனியா, மார்வாடி, மலையாளி இவர்களுக்கு பயந்து பெரியாரை தூக்கி தூர எறிந்து விட்டார்கள். periyar பெயரை சொல்லிக் கொண்டிருப்பதும் கம்யூனிஸ்டுடைய பெயரை சொல்லிக் கொண்டிருப்பதும் ஒன்றுதான்.
கம்யூனிசம் கம்யூனிஸ்டுகளாலே ஒழிக்கப்பட்டு விட்டது. சிபிஎம்னுடைய மாபெரும் தலைவராக இருக்கக்கூடிய பிரகாஷ் காரத், பிஜேபி ஒரு மதவாத கட்சி அல்ல, மனிதர்களுக்கு பல உன்னதமான சேவைகளை செய்த அருமையான கட்சி. பாஜக, சங் பரிவார், ஆர்எஸ்எஸ் என்று தன்னுடைய வாயால் சொல்லுகிறார். இந்த பார்ப்பன கம்யூனிஸ்ட், பார்ப்பன அடி வருடி கம்யூனிஸ்ட், பிஜேபியை சரியான கட்சி. குஜராத்திலே மரணமடைந்த ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட முஸ்லீம்களுடைய மரண ஓலம் பிரகாஷ் காரத்துக்கு கேட்கவில்லை. உத்தரப்பிரதேசத்திலே கொல்லப்பட்ட சிறுபான்மை முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை அவர் அவருடைய கூக்குரல் பிரகாஷ் காரத்துக்கு கேட்கவில்லை. ஏழு வயது சிறுமி கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு சின்னாபின்னப்படுத்தப்பட்டு சிதைக்கப்பட்டு காஷ்மீர் மலை முகடுகளிலே ஒலித்த அந்த குரல் பிரகாஷ் காரத்துக்கு கேட்கவில்லை. இவர்களெல்லாம் பார்ப்பன கம்யூனிஸ்டுகள் என்று periyar தான் இவர்களை அடையாளம் காட்டினார்கள். ஆனால் அண்ணாதுரையும் கருணாநிதியும் அப்பம்பேர் தெரியாத அண்ணாவும் கருணாவும் இவர்களையெல்லாம் இணைத்து கொண்டார்கள். காரணம், தாங்கள் திருடுவதை அனுமதிக்கிறார்கள், கொள்ளையடிப்பதை அனுமதிக்கிறார்கள், வெளிநாடுகளிலே பதுக்குவதை இந்த பார்ப்பன அதிகாரிகள் அனுமதிக்கிறார்கள், புன்முறுவலோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், நீங்கள் எங்களிடம் வசமாக மாட்டிக்கொண்டு இருக்கிறீர்கள், எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களை மிரட்டுவதற்கு எங்களிடம் ஆவணங்கள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. கருணாவை போன்ற ஒரு மிக மோசமான ஒரு மனிதன் ஆட்சியை பார்க்கவே முடியாது. இவர்களெல்லாம் பார்ப்பன அடிவருடிகளை திருப்திப்படுத்திய தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதன் காரணமாகத்தான் எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி திமுகவின் அத்தனை பேர் எம்ஜிஆர் பண்ணி போயிட்டான். கருணாவை பிடிக்காமல் கருணா கூட இருந்த அத்தனை பேரும் எம்ஜிஆரோடு போனதுக்கு காரணம், நீ இந்த கருணா எம்ஜிஆரை விட கொள்கை பேசக்கூடிய ஆளாக உன்னை பார்க்காமல் விட்டதனுடைய விளைவுதான் அத்தனை பேர் எம்ஜிஆர்ட்ட போயிட்டான். இது நடந்தது எழுபத்தி ரெண்டில். தொண்ணூற்றி மூணில் இருபது ஆண்டு காலம் கழித்து உன்னோடு இருந்த வை கோபாலசாமி என்ற உன்னுடைய எடுபிடி எடுபிடியை நம்பி ஏழு சதவீதம் பேர் போயிட்டான். கருணாவோட கொள்கையும் இல்லை, கூப்பாடும் இல்லை, கூத்தியாக்கள் தான் இருக்கு. ஏழு சதவீதம் பேர் நீங்கள் கோபாலசாமியோடு போயிட்டான்.
தொண்ணூற்றி மூணு. ரெண்டாயிரத்தி மூணில் விஜயகாந்த் என்கின்ற இருபத்தி நாலு மணி நேரம் மது போதையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தலைவனாக பார்க்கப்பட்டு அவருக்கு பின்னால் பதினாலு சதவீதம் பேர் போயிட்டான். அவருடைய கொள்கை திமுகவை எதிர்ப்பது, திமுக ஒழிப்பது, இதுதான் கொள்கை. அந்த நபரும் போய் சேர்ந்து விட்டார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பாலியல் குற்றவாளியான சைமன் பல பெண்களை தேன்மொழி, கயல்விழி, யாழ்மதி, விஜயலட்சுமி பட்டியல் நீண்டுட்டே போகும். இந்த பாலியல் பாலியல் குற்றவாளி தமிழ் தேசியவாதியாக திமுகவை எதிர்ப்பதுதான் வேலை என்று ஐம்பது லட்சம் பேரை திரட்டி வைத்திருக்கிறார். அத்தனை திமுக எதிர்ப்பு. திமுகவை ஒழிக்கணும், எரிக்கணும், அழிக்கணும். திமுகவை எது எதிர்ப்பு வாக்கு வங்கி தான் இப்போ சீமானை தலைவனாக வைத்திருக்கிறது. அடுத்து ஒரு அரசியலே அரிச்சுவடியே தெரியாத விஜய் என்ற திரிஷாவோடும் கீர்த்தி சுரேஷோடும் சினிமா நடிக்கிற இந்த நடிகருக்கு பின்னால் தமிழகமே திரண்டு நிற்கிறது. காரணம், பெரியாரை ஒழித்து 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 கடைசியாக ராமகிருஷ்ணனும் கொளத்தூர் மணி தான் நிற்கிறாங்க. இந்த பக்கம் நூறு பேர், அந்த பக்கம் நூறு பேர். இதுதான் வீரமணிட்ட ஐம்பது பேர் கூட கிடையாது. இதுதான் பெரியாரியம். பெரியாரியம் சின்னாபின்னப்படுத்தப்பட்டு சீரழிக்கப்பட்டு பெரியாரியம் தமிழ்நாட்டில் வாக்கு வங்கியே இல்லை. வாக்கு வங்கி என்பது முஸ்லீம், கிறித்துவ, தலித்துக்கள் தான் பிஜேபியை பிஜேபி ஒரு நாசகார சக்தி என்று தெரிந்து கொண்டு பழனி பாபா போன்ற மிகப்பெரிய அறிஞர்கள், அண்ணாவை விட ஐநூறு மடங்கு அறிஞனாக பழனி பாபாவுடைய சிந்தனைகளை அத்தனையும் எம்ஜிஆரை எதிர்த்தார், கருணாநிதி எதிர்த்தார், ஜெயலலிதாவை எதிர்த்தார், ராமதாஸை எதிர்த்தார் பழனி பாபா. காரணம், இவர்களெல்லாம் ஆர்எஸ்எஸ் அடிவரடிகளாக மாறி போய்விட்டார்கள். பல லட்சம் கோடி சொத்து. அதனால் ஆர்எஸ்எஸ் பிஜேபியை எதிர்ப்பவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம் என்று இன்று இந்த கிறித்துவ தலித் கிறித்துவ தலித் முஸ்லீம் வாக்குகள் தான் திமுகவை periyar அடையாளத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். பெரியாரை மறந்து பல ஆண்டு காலம் ஆகிவிட்டது. தலித்துக்களுக்கான எந்த விடிவும் இல்லை. தலித் இளைஞர்களுக்கான கோபம்தான் aram gopi periyar விருதை தூக்கி எறிகிறார். அவருடைய செயல் நியாயமானது, நேர்மையானது. லட்சக்கணக்கான தலித் இளைஞர்களுடைய ஒரு கோபம்தான் அந்த periyar விருது periyar திடலிலே வீசி எறியப்படுகிறது.
aram gopi இந்த periyar விருதை தூக்கி எறிய முயற்சி செய்கிற பொழுது திராவிட இயக்கத்தை யாராலும் நிமிர்த்த முடியாது. இன்னும் ஒரு பத்தாண்டு காலம் திராவிட இயக்கங்கள் தமிழ்நாடு தமிழகத்திலிருந்து துடைத்து எறியப்படும். காமராஜரால் கூட காப்பாற்ற முடியாத காங்கிரஸ் துடைத்து எறியப்பட்டது. காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவிலிருந்து ஒழிக்கப்பட்டு விட்டது. நீதி கட்சி ஒழிக்கப்பட்டு விட்டது. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவில் மட்டும் இருக்கிறது. அதே போன்றுதான் திராவிட இயக்க இந்த இயக்க இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய எந்த கொள்கையும் இல்லை. திமுகவிட்டையும் இல்லை, அண்ணா திமுகட்டையும் இல்லை. அப்போ எல்லாம் திரிஷா வீட்டு வாசலில் நிற்கிறான். பாதி பேர் விஜயலட்சுமி வீட்டு வா வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிறான். இதுதான் தமிழ் தேசிய அரசியல். அதை விட அது தமிழ் தேசிய அரசியல் சிக்கி சின்னாபின்னமாகி சீரழிந்து நிற்கிறது. திராவிட இயக்கம் அடுத்த தலைவன் உதயநிதி, அடுத்து கள்ளலாற்றி மார்டின் மருமக ஆதவ் அர்ஜுன், விஜய், சீமான் இவர்களை சுற்றி, உதயநிதி இவர்களை சுற்றி தமிழக அரசியல் எந்த அரசியல் அரிச்சுவடியும் தெரியாமல் தலித் மக்களை பற்றியோ அல்லது சிறுபான்மை மக்களை பற்றியோ தமிழருடைய நலன் பாதிக்கப்படுகிறதை பற்றியோ கே ஆந்த ஆந்திரா செம்மரக்கட்டையில் சுட்டு கொல்லப்பட்ட தமிழனை பற்றியோ தேவிகுளம் பீர்மேடு பறிபோனதை பற்றி அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் மலையாளிகளாக மாற்றப்பட்டு விட்டார்கள். தமிழர்கள் அத்தனை பேரும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் தமிழன் என்று சொன்னால் இழி பிறவியைப் போல நடத்தப்படுகிறான். வாட்டாள் நாகராஜ் சொல்லுகிறான், உங்களுக்கு கர்நாடகாவில் சினிமா ஓடணும்னா காவிரியை மறந்து விடுங்கள். காவிரி மூன்று முறை கரை புரண்டு ஓடியது. காவிரி டெல்டா காய்ந்து போனது. இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் காவிரி காய்ந்து போனது. இதெல்லாம் தமிழ் தேசிய அரசியலில் பேசுவதற்கு ஆளே இல்லாத ஒரு நிலை. தலித் மக்கள், தலித் இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் திமுகவில் எந்த சலுகையும் கொடுக்கப்படவில்லை. எந்த பொறியாளரும் திமுகவில் ஒப்பந்தக்காரனாக பார்க்க முடியவில்லை. திமுக காரன் தான் P W, highways, E B, D B, P, உள்ளாட்சி, வெள்ளாட்சி, எல்லா ஆட்சியிலையும் ஒப்பந்தக்கார ஒரு தலித்த காமி இல்லை. எல்லாம் கொத்தடிமையாக கூலிகளாகத்தான் இருக்கான் தலித் இளைஞன் பூரா. திமுக ஆட்சிக்கு ஓட்டு போடுவதனால் என்ன பலன்?
அமைச்சர்களாக துரைமுருகனும் ஏவா வேலும் பொன்முடியும் நேருவும் தான் ஆட்சி செலுத்த முடிகிறதே தவிர ஒரு தலித் அமைச்சர், ஆளுமையான ஒரு தலித் அமைச்சர் க கண்டுபிடிக்கப்படவே இல்லை. திமுகவிலையும் காணா, அண்ணா திமுகவிலையும் காணா. ஆதி திராவிட நலத்துறை இதுதான். எந்த அருந்ததியர், தேவேந்திர குல வேளாளர், தலித் பறையர், இப்படி எந்த ஒடுக்கப்பட்ட சமூகமும் திமுக அண்ணா திமுகவில் அடையாளமே காட்ட முடியவில்லை. ஒரு கக்கன் இருந்தார், ஒரு பரமேஸ்வரன் இருந்தார் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். இப்போ அறிவாலயத்துக்கு வாள் பிடிக்கிற, குஜா தூக்குகிற, சொம்பு தூக்குகிற, சசிகலாவுக்கு காலில் விழுகிறவன் தான் அமைச்சராக வர முடியும். பல ஆயிரம் கோடி திருட முடியும் மக்களுடைய வரிப்பணத்தை. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அறம் கோபியினுடைய கோபம் அறமானது. அறம் கோபியினுடைய வருத்தம் லட்சக்கணக்கான தலித் இளைஞர்களுடைய கோபம். அவர்கள் திமுகவை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். திமுகவில் நீடிப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. இது ஒரு அபாயகரமான போக்கு. தலித் விடுதலைக்கான திட்டத்தை தலித் தலைவர்கள்ட்ட இல்லை. எத்தனை பல்கலைக்கழகம் கட்டப்பட்டிருக்கு, எத்தனை தலித் கல்லூரி நிறுவப்பட்டிருக்கு, ஒன்றும் இல்லை. தனியார் முதலாளிகள் ஜேபிஆரும் ஏசி சண்முகமும் ஜெகத் ரட்சகனும் நிறுவிய பல கல்லூரிகளைப் போல, பல்கலை பல்கலைக்கழகங்களைப் போல தலித்துக்கென்று எந்த பல்கலைக்கழகமும் நிறுவப்படவில்லை. இதற்காக ரவிக்குமாரும் குரல் கொடுக்கல, சிந்தனை செல்வனும் குரல் கொடுக்கல, ஆளூர் ஷா நவாஸும் குரல் கொடுக்கவில்லை. தலித் இயக்கத்தினுடைய அடையாளமாக்கப்பட்ட இந்த ரவிக்குமாரை போன்ற திமுகவினுடைய எடுபிடிகளெல்லாம் தலித்துக்களுக்கான எதிர்காலத்தில் அந்த இளைஞனை மே கைதூக்கி விடுவதற்கான பொறியியல் கல்லூரியோ சட்டக்கல்லூரியோ மருத்துவக் கல்லூரியோ எதுவோ இவர்களால் நிறுவ முடியும். ஆனால் அதற்கான எந்த முயற்சியும் இல்லாமல் இவர்களெல்லாம் திமுகவினுடைய அடிமைகளாக பல கோடிகளை சேர்த்து உல்லாச உலகம் உனக்கே சொந்தம் டயட டயட என்ற பழைய பாட்டு தான் ஞாபகம் வரும். தாங்கள் இருக்க வரை சுகமாக சுகபோகிகளாக தங்களை வளர்த்தி கொள்வதில்தான் இவர்களுடைய சட்டமன்ற பதவி நாடாளுமன்ற பதவி பயன்படுகிறதே தவிர தலித் இளைஞன் சமூகத்தில் பல லட்சக்கணக்கான இளைஞன் மேலே வந்து விட்டான். Group one, group two, group three, group three, I A S, I P S இவர்களை உருவாக்கக்கூடிய எந்த திட்டமும் கிடையாது தலித் தலைவர்களிடம். எனக்கு தெரிந்து தலித் இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பல நூறு கோடி வச்சிருக்கான். பஞ்சமி நிலத்தை மிரட்டி ஆதிக்க சாதியிடமிருந்து பல கோடியை வாங்குறான். அப்படி பல பேரை எனக்கு தெரியும். ஆகையால் அறம் கோபியினுடைய செயல் நியாயமானது, அதை ஆதரிக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.